பொருளாதாரத்தில் 11வது இடத்தில் இருந்த இந்தியா 5வது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாக இணையமைச்சர் எல்.முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் பேசியதை சூப்பர்வைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
2014க்கு முன்னாடி நம்ம நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது 11வது இடத்துல இருந்தோம். சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நாம் 2014 வரலும் 11வது இடத்துல இருந்தோம். ஆனால் இந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே நாம் அனைவருடைய முயற்சி, நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய சப்போர்ட்ல நாம 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்திருக்கிறோம். இங்கிலாந்தை பின்தள்ளிவிட்டு, இங்கிலாந்து நம்மளை ஒரு காலத்தில் அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். அவர்கள் நம்மளை ஆண்டார்கள். ஆனால் அவர்களை நாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு இன்றைக்கு மிகப்பெரிய உலக பொருளாதாரத்தில் 5வது பொருளாதார நாடாக நம்மளுடைய நாடு இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், இங்கெல்லாம் கூட உங்களுக்கு ஸ்டார்ட் அப்க்கான அந்த வசதிகள் எல்லாமே கூட செஞ்சு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் 2014 வெறும் 400 ஸ்டார்ட் அப் கம்பெனி இருந்தது. இன்றைக்கு இந்த 10 ஆண்டுகளில் 1,20,000 ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் நம்மளுடைய நாட்டில் வந்திருக்குது. இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனியுடைய நிறுவனர்கள், சிஇஓக்கள் எல்லாமே வெறும் 30 வயசு கீழே, வெறும் 30 வயசு கீழே. புது புது டெக்னாலஜி, நியூ நியூ இனோவேஷன்ஸ், புது புது கண்டுபிடிப்புகள். இந்தியா ஒரு மேனுஃபேக்சர் குளோபல் ஹப்பாக மாற்ற வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய இலக்காக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இலக்கில் தான் நாம் நம்மளுடைய ஆட்சியும் நம்மளுடைய மத்திய அரசாங்கம், நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்.